நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் வந்து மாசாணியம்மன் கோயிலை பற்றியது. மாசாணியம்மன் கோயில் வந்து பொள்ளாச்சி ஆனைமலை போகிற வழியில் இருக்குங்க. இந்த கோவில் அற்புதம் பார்த்திங்கன்னா அமாவாசை அன்னைக்கு, இப்போ இன்றைக்கி அமாவாசை அப்படின்னா காலையில் கோவில் திறந்தாங்க அப்படின்னா அடுத்த நாள் நைட்டு தான் கோவில் கதவை வந்து சாத்துவாங்க. கிட்டத்தட்ட நாற்பது மணி நேரம் கண்டினியூஸாக திறந்திருக்கும். உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு வேறு கோவில் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அங்கே வந்து பார்த்திங்கனாக்கா அமாவாசை நைட்டு விடிய விடிய அம்மனுக்கு பூஜைகள் நடக்கும். ஊர்வலம் பூரா பஸ்ஸு வந்துட்டும் போயிட்டும் இருக்கும். நான் அங்கே இருந்திருக்கேன் ஒரு ரெண்டு வருஷம், அதனால தான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒரு அஞ்சு அமாவாசை அந்த இரவு டைமில் போய் நீங்கள் அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்த முறை நம்ம அதை பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.